தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு தந்தை இறைவா, இந்த அதிகாலை வேளையில உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை நாடி அப்பா துதி ஆராதனை வழியாக இந்த பலிகள் வழியாக உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவரே எங்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் அன்பு தாயார் ஆண்டவரே கேத்ரின் அருட்சோருக்காகவும் அங்கிருக்கின்ற எல்லா அருட்சோர்களுக்காகவும் உம்முடைய கரங்களிலே வைக்கின்றோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் அவர்களோடு இருந்து ஆண்டவரே வழிநடத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கின்றோம். இதனுடைய பரிசுத்த வல்லமையின் வழியாக எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் ஆண்டவரே, இதோ உம்முடைய கைவண்ணையும் ஆற்றலையும் இனிவரும் எல்லா தலைமுறைக்கும் நான் அறிவிக்கும் வரை என்னை கைவிடாதையும், வயது முதிர்ந்த முடி நரைத்து விட்ட நிலையிலும் என்னை கைவிடாதையும் என்ற இறை வார்த்தைக்கேற்ப ஆண்டவரே நீர் அவரை நடத்தி வருகிறீர். எப்படி மோசே தன் மக்களை வலிமையுடன் நடத்தினாரோ, எப்படி போர் புரிவதற்கும் ஆண்டவரே ஆண்டவர் நடப்பதற்கும் வலிமை நடத்தி சென்றாரோ, அதே போல ஆண்டவர் ஒரு வலிமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறார்கள் தகப்பனே, ஒரு ஆற்றலை பெற்றுக் கொடுக்கிறார்கள் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகோதரி வழியாக நீ செய்து வருகிற அனைத்து ஆன்மீக காரியங்களையும் ஆண்டவரே இதோ அப்பா தகப்பனே மத்தேயு 24:42 சொல்லப்படுது போல, விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது என்று ஒரு பெரிய சேனையை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்துக்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. அந்த நாளையும் வேலையும் பற்றி தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது, விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது என்று இறைவார்த்தை சொல்கிறதே. ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட, எங்கள் ஆன்மா புதுப்பிக்கப்பட, புதிய ஆற்றலையும் வலிமையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், கிருபையினால் நிரப்பும், உம்முடைய வல்லமையினால் நிரப்பும். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து நாங்கள் செய்கிற ஒவ்வொரு ஜெபங்களையும் தவங்களையும் ஜெப முயற்சிகளையும் நீர் ஆசீர்வதித்து கிருபையினால் நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆமென். ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை, நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே.
அட மனுஷ மறந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகி, என்னை மன்னிக்க வந்த அழகி, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகி, என்னை மன்னிக்க வந்த அழகி, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் அழுதது நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் அழுதது நீர் மறக்கலையே. நான் ஒடிஞ்சு போய் கிடந்த, ரொம்ப நொறுக்கப்பட்டு கிடந்த, என ஒட்டி சேர்த்து நீங்க வச்சத நான் மறக்கலையே. என் கண்ணீரை நீங்க தொடச்சி விட்டது நான் மறக்கலையே. கரங்களை உயர்த்தி உம்மை ஆராதிப்பேன் அழகி, என்னை மன்னிக்க வந்த அழகி, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. ஆமாண்டவரே, ஆண்டவரே, நான் உங்களை மறந்து போனாலும் நீங்க என்னை மறக்கவே இல்லை ஆண்டவரே. இதோ உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் எங்களை விட்டு அகலவே இல்லை தகப்பனே. இதோ இந்த அதிகாலை வேளையில அழகு நிறைந்த ரத்தினத்தை ஆராதிக்கிறது எவ்வளோ எவ்வளோ ஒரு மகிமை சாமி. அப்பா, உம்முடைய பரிசுத்த பிரசன்னம், உம்முடைய வல்லமை எங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. இரவு முழுவதும் நாள் முழுவதும் உம்முடைய பரிசுத்த வல்லமை எங்களோடு உறவாடி கொண்டே இருக்கிறது. நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்த வல்லமையினால எங்களை மூடிக்கொண்டிருக்கிறீர். உம்முடைய பரிசுத்த கிருபையினால எங்களை அரவணைத்துக் கொண்டிருக்கிறீர். அப்பா, எங்களோடு இருங்கப்பா, எங்களை வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க என்ன செய்யணும் திட்டம் வைத்திருக்கிறீரோ அந்த திட்டத்தின்படி நாள் முழுவதும் நடத்தி கொடுங்கப்பா. எல்லா துதியும் புகழும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியின் போது பங்கு தந்தை ஒருவர் மன்னிப்பை குறித்து ஒரு அழகான மறையுரை வைத்துக் கொண்டிருந்தார். கடைசியாக முடிக்கும் போது இறை மக்களை பார்த்து, எத்தனை பேர் இன்னைக்கு உங்க எதிரிகளை மன்னிச்சிட்டீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அனைவரும் கையை தூக்குறாங்க. பங்கு தந்தைக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் அவருக்கு சட்டுன்னு ஒரு முகம் சுருங்குது. காரணம், ஒரு வயதான பாட்டியம்மா மட்டும் கையை தூக்கல. பங்கு தந்தை ரொம்ப வருத்தத்தோட, ஏன் பாட்டியம்மா உங்க எதிரிகளை நீங்க மன்னிக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பாட்டி, எனக்கு எதிரியே இல்லை சாமி அப்படின்னு சொல்லி ஒரு பதில் அழகாக சொன்னாங்களாம். அவரோட பதில் பங்கு தந்தை மிகவும் வியப்பில் ஆழ்த்துகிறது. பங்கு தந்தை அவரிடம், உங்க வயசு என்னம்மா அப்படிங்கிறாரு. எனக்கு 93 வயசாகுது சாமி. எல்லாருக்கும் ஆச்சரியம். 93 வயசு வரைக்கும் எதிரியே இல்லையா, அது எப்படி பாட்டி? ஃபாதர் கேட்கிறார். அந்த பிசாசுகளை எல்லாம் கொஞ்சம் வயசுலயே போய் சேர்ந்துருச்சு சாமி அப்படி ஒரு பதில் சொல்றேன். உண்மையிலேயே நிறைய நேரம் வீட்டில் இருக்கிற நிறைய பேரை பிசாசு, நாயே, பேய, என்னென்ன வருது வார்த்தைகளை ரொம்ப அழகாக நீங்களாம் பேரிட்டு கூப்பிடுவீங்களா. கோவம் வந்தால் கூப்பிட்ற ஒரு வார்த்தை தான். உண்மையிலேயே நம்முடைய வாயோட வார்த்தை இருக்கு பாருங்களேன். நீங்கள் அவ்வளோ ஒரு அருமையாக உங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் அடங்கலைன்னா என்னென்ன வார்த்தை சொல்லி பிள்ளைங்களை கூப்பிட்றோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, தயவுசெய்து ஒரு கற்றுக் கொடுப்பாருக்கா அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒரு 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 குணத்தை கற்றுக் கொடுப்பார். நிறைய நேரம் கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு நிற்கிறோம். நம்ம ஒரு ஒரு நாளும் பண்ணுற பாவத்துக்கு எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் அது உண்மையிலேயே அது வந்து ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரேயர் முடிச்ச உடனே இருக்கிற ஒரு டென்ஷன் இருக்குது பாருங்க. சாப்பாட்டை கட்டணும், வேலை பார்க்கணும், ஒன்று ஷூ எடுக்காது, ஒன்று வேலை செய்யாது, என்னென்ன வார்த்தை வருமோ அப்போ தான் துதிச்சிருப்பீங்க. ஐயோ தகப்பனே, இயேசுவே, ராஜாவே, மகா தகப்பனே அப்படி துதிச்சிருப்பீங்க. ஆரே ஆனது உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை பார்த்தா உங்களை ஆண்டவர் மன்னிப்பாரான்னு கேட்டால் எனக்கு டவுட்டு தான். உங்களையும் என்னையும் உண்மையாக போய் என்ன சொல்கிறது? எல்லாம் அமைதியாக இருக்கிறத பார்த்தா தவறான கருத்துக்களை பதிவு செய்கிற மாதிரி இருக்கு. நான் உள்ளே இருக்கீங்களா எல்லாரும்? நான் சொல்கிறது உண்மையா பொய்யா?
உண்மை சிஸ்டர். உண்மைதான் சிஸ்டர்.
வெகுளி, சினம் ஆகிய இரண்டுமே வெறுப்புக்குரிய காரியங்கள். யார் இதை பற்றி கொள்வார்கள்? பாவிகள் இதை பற்றி கொள்வார்கள். பழி வாங்குவோர் ஆண்டவரிடமிருந்தே பழிக்கு பழி பெறுவர். ஆண்டவருடைய பாவங்களை திண்ணமாய் நினைவில் வைத்திருப்பார். உனக்கு அடுத்திருப்பவர் செய்த அநீதியை மன்னித்து விடு, அவ்வாறெனில் நீ மன்றாடும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அந்த இறை வார்த்தை நமக்கு இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறது.
இன்றைக்கு ஒரு ஒரு முறையும் நம்ம அடுத்தவங்களை பாயிண்ட் பண்ணிட்டே இருப்போம். நீங்கள் இதை பண்ணிட்டீங்க, நீங்கள் அதை செய்யலை ஒழுங்கா, நீங்கள் இதை செய்யலை. உண்மையிலேயே முதல்ல இன்னைக்கு உட்காந்து யோசிச்சு பாருங்க, நான் எதெல்லாம் செய்யலை? நான் கட்டளைகளை நினைவு கொள்கிறேனா? அடுத்தவர் மீது சினம் கொள்கிறேனா? உன்னத கடு உடன்படிக்கையை கருத்தில் வைத்து நம்முடைய குற்றங்களை பொருட்படுத்தி நான் ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறேனா என்று இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இதன் வழியாகத்தான் தீமைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்மளால் அதை அறிஞ்சிக்க முடியல. புத்தர் ஆசிரமத்துக்குள்ள ஒரு வியாபாரி நுழையிறார். அவரை கன்னத்தில் அடித்தான். தான் பாடுபட்டு சேர்த்த சொத்துக்களை விட்டுவிட்டு தனது குழந்தைகள் புத்தரின் ஆசிரமம் சேர்ந்ததே அவரது கோபத்துக்கு பயங்கர காரணம். புத்தர் அவரை பார்த்து சிரிக்கிறார். ஒரு வார்த்தையோ எதிர்வினையான காரியத்தையோ அவர் காட்டவே இல்லை. அந்த வியாபாரிக்கு பயங்கர அதிர்ச்சி. அதோட வீடு திரும்புகிறார். ஆனால் அந்த இரவு முழுவதும் அவரால் தூங்கவே முடியல. அந்த வியாபாரிக்கு இதுவரை கண்டு வந்த உலகமே தலைகீழாக மாறி போகுது. அடுத்த நாள் விடிஞ்சதோ விடியாதமோ ஆசிரமத்துக்கு போறாரு அந்த வியாபாரி. புத்தர்கிட்ட போய் நேரடியாக நின்று அவர் கன்னத்தில் அறைந்துக்கு மன்னிப்பு கேட்கிறார். என்னால் உன்னை மன்னிக்கவே முடியாது என்று கூறிய புத்தர், நீ என்ன தவறு செய்தப்பா, நான் ஏன் உன்னை மன்னிக்கணும்னு கேட்கிறார். அப்போது முந்தின தினம் நடந்த வியாபாரி நினைவு கூர்ந்து, ஓ, அந்த நபர் இப்போது இங்கே இல்லை, நீ அடித்த நபரை நான் எப்போதாவது சந்தித்தாலும் நீ மன்னிப்பு கேட்டதுக்கு சொல்கிறப்பா அப்படின்னு சொல்றாராம். இப்போது இங்க இருக்கிறது எந்த தவறையும் இழைக்காத ஒரு மனிதரை நான் பார்க்கிறேன் என்று சொல்கிறார். யோசிச்சு பாருங்க, நமக்கு எவ்வளவு கோபம் வருது இல்லை? யாராவது நமக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க வச்சுங்களேன், அடுத்தது அவனை கேள்வி கேட்டு அவனை ஒரு வழியாக்கி, என்னை எப்படி நீ பேசலாம், என்னை எப்படி நீ செய்யலாம், நான் உன்னை இது ஒன்று உன்னை அப்படி ஒரு வார்த்தைகள் பறக்கும். பார்த்தீங்கன்னா கோபத்துல என்ன வார்த்தை பேசுறேன்னே தெரியாது. நம்மெல்லாம் கிறிஸ்தவர்கள் தானே, கிறிஸ்துவை அணிந்து கொண்ட மக்கள் தானே. மனிதர்களே மனிதர்களுக்கு இறக்கம் காட்டுறதே கிடையாது. ஆனால் கடவுள் மட்டும் நம்மளுக்கு இறக்கம் காட்டுறாங்க. எப்படிங்க இது? எப்படி சொல்லுங்களேன்? நம்ம எப்படி கடவுள்கிட்ட பாவம் மன்னிப்புக்காக மன்றாட முடியும்? எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? இயேசுவை பார்த்து சொல்றாரு பேதுரு, ஆண்டவரே, என் சகோதர சகோதரர்கள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமான்னு கேட்பார். அதுக்கு விடையளிக்க விடையாகத்தான் மன்னிக்க மறுத்த பணியாள் உவமையை ஆண்டவர் சொல்லுவார் இந்த இடத்துல.
அந்த உவமையில கடன்பட்ட ஒருவனை அரசர்கிட்ட கொண்டு வருகின்றனர். ஆனால் அந்த வேண்டிக் கொண்டதற்கு இணங்க அவ்வரசரோட கடன்களை எல்லாம் மன்னிக்கிறார். மன்னிப்பு பெற்ற அந்த மனுஷன் தான் கிட்ட கடன் பட்டிருந்த உடன் பணியாளை மன்னிக்க மறுக்கும் போதுதான் அவனுக்கு தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. யோசிச்சு பாருங்க மக்களே. பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேனே, நான் உனக்கு இரக்கம் காட்டினேனே, நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டிருக்க வேண்டும் இல்லை ஆண்டவர் கேட்கிறார்ல. இன்னைக்கு நம்மளை பார்த்தும் கேட்கிறார், பொல்லாதவளே பொல்லாதவனேன்னு கேட்கிறார். நீ வேண்டிக்கிட்டனால உனக்கு எல்லாம் கொடுத்தேன்ல, எல்லாம் செஞ்சேன்ல, நீ இதெல்லாம் கேட்கிற கொடுத்தேன்ல, நான் உனக்கு இறக்கம் காட்டினேன்ல, நீ ஏன் உன் கூட இருக்கிற சொந்த பந்தத்துக்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன் கணவருக்கு, உன் மனைவிக்கு அந்த இரக்கத்தை நீ காட்டல? இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் சுவாமிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி செபிக்கிறீங்க? இந்த செபத்தை சொல்றதுக்கு தகுதி இருக்கா? மன்னிக்க முடியுதா? நாம எதையுமே மன்னிக்க மாட்டோம். டெய்லி ஜெபம் பண்ணுவோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் சுவாமி சொல்லும் போது உங்க உள்ள குற்றப்படணுமே, கண்ணீர் வரணுமே. நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்க, நான் எப்படிப்பா கேட்கிறேன்? நீங்க உட்காந்துருக்க எத்தனை பேர் இன்னும் மன்னிக்காம இருக்கீங்க யோசிச்சு பாருங்க. ஈகோ பிரச்சனை. இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் சிதைஞ்சு போகிறது எதுக்காக தெரியுமா? மன்னிக்காதனால தான். நான் ஏன் மன்னிக்கணும்? அவனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு. நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? அவனை வந்து கேட்க சொல்லு. எல்லாத்துலேயுமே நான் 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 உங்களுக்கு இருக்கிற ஒரு கொழுப்பு, உங்களுக்கு இருக்கிற ஒரு திமிருதானம், பயங்கர கெத்து காட்டுறது, இதெல்லாமே ஆண்டுட்டு ஒரு நாள் நடக்காது மகளே. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நான் என்ன வேணா செய்யலாம், அப்பா சமூகத்துல உட்காந்து ஜெபிச்சா எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. உண்மையை சொல்ல உங்க ஜெபத்தை அருவருப்பார் ஆண்டவர். எப்படி உங்க ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள நினைக்கிறீங்க? எப்படி ஆண்டவர் புகழ முடியுது உங்களால? நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன், நான் எல்லாரையும் இன்னும் காயப்படுத்தி தான் இருப்பேன். என் வார்த்தையால, சொல்லால, செயலால நான் ஒரு ஒரு நாளும் பாவத்தோட வாழ்ந்து கொண்டு தான் இருப்பேன். நான் ஏன் மன்னிக்கணும்? நான் யார் தெரியுமா? அவளை விட நான் பெரிய ஆள் தெரியுமா? நான் சொல்றேன், நீ ஜீரோ, நான் ஜீரோ, ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் இப்ப வந்தா உங்களையும் என்னையும் கூட்டிட்டு போறதுக்கு தகுதியுள்ள மக்களா இருக்கிறோமான்னு பாருங்க. அவர்கிட்ட தகுதியுள்ள மக்களாக நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோமா? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லேக் விடுதுல, ஒரு தளர்வு ஏற்படுகிறது, எங்க தப்பு நடக்குதுன்னு யோசிக்க மக்களை.
மொத்த ஜெபத்தையும் ஜெபிச்சு கிடைச்ச வரங்களையும் சிஸ்டர் ஜெபிக்கிறாங்க. அவ்வளோ ஜெபிக்கிறாங்க சிஸ்டர். பெற்றுக்கொள், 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 நீ தூய ஆவியை பெற்றுக்கொள், ஆண்டவரை பெற்றுக்கொள், அவர் மகிமையை பெற்றுக்கொள். கஷ்டப்பட்டு ரிசீவ் பண்ணிட்டு அடுத்த 10வது நிமிஷத்துல உங்க வாயால உங்க சொல்லால எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கிறீங்க. அவ்வளோ ஜெபமும் வேஸ்ட்டு. ஒரு மணி நேரம் நீங்க எடுத்த ஆராதனை வேஸ்ட்டு. ஒரு மணி நேரமா நீங்க ஜெபித்த ஜெபம் வேஸ்ட்டு. இத்தனை நாளா மாசக்கணக்கா வருஷ கணக்கா ஜெபிச்சு ஜெபிச்சு நீ வாங்கி வச்ச வல்லமைய ஒரு செகண்ட்ல இழந்து போயிடுவேன் மக்களை. போச்சு, அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு ஜெபிச்சு ஜெபிச்சு நீ வச்சிருப்ப, ஒரு செகண்ட்ல உலக பிரமாணமான மனிதன் இருக்கான் பாருங்க, டக்குன்னு உங்கள்கிட்ட புடுங்கிட்டு போயிடுவான். நீங்க என்ன கத்துனாலும் கதறினாலும் உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நமக்காக சொல்றாரு இந்த வார்த்தையை, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லைன்னு இன்னைக்கு அப்பா நம்மளை பார்த்து கேட்கிறாருங்க. இன்னைக்கு பிதாவான தகப்பன்ட்ட இன்னைக்கு நமக்காக சொல்றாரு இயேசுவான தகப்பன், எப்பா இந்த அதிகாலை ஜெபக்குழு மக்களை செய்தி கேட்டு இருக்கிற எல்லா செய்தி கொடுக்குற என்னையும் சேர்த்து இவங்களை மன்னிங்கப்பா, இவங்க செய்தி என்னன்னு தெரியாமலே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என் பிள்ளைங்க. இன்றைக்கு ஆண்டவர் உன் மன்னிப்பை வாழ்வாக்கி கொள்ள அழைப்பு கொடுக்கிறார். இறை தன்னுடைய ஒரே மகனாய் இயேசு துன்பமே இழைத்தவர்களை மன்னித்து ஏற்கும் போது நாமெல்லாம் ஏமாத்துறங்க. அந்த மனுஷன் அவ்வளோ அடிக்கிறாங்க, நொறுக்குறாங்க, ஈட்டி வச்சு குத்துறாங்க. அப்ப கூட அப்பா சொல்றாரு, தந்தையே இவர்களை மன்னி. நீங்க சொல்ல முடியுமா? என் வீட்டுக்கு என் சொத்தை முழுக்க பறிச்சுட்டான், எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டான், என்னை ஏமாத்திட்டான், அவனை உங்களால் மன்னிக்க முடியுமா? உங்களுக்கு தீங்கே செஞ்சுட்டாங்க, இனி வந்து நீங்க எழ முடியாத ஒரு பெரிய பாதகம் பண்ணிட்டாங்க, அவனை மன்னிக்க முடியுமா? சகோதரனே சகோதரியை, நீ மன்னிச்சிட்டீன்னா நீ கிறிஸ்துவாக மாறிவிட்டாய் என்றார். நம்முடைய எவரும் தமக்கென்று வாழ்வதில்லை, தமக்கென்று இறப்பதும் இல்லை. வாழ்ந்தாலும் ஆண்டவருக்கென்றே வாழ்கிறோம், இறந்தாலும் ஆண்டவருக்கென்று இறக்கிறோம். ஆகவேதான் வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாய் இருக்கிறோம். ஏனெனில் இறந்தோர் மீதும் வாழ்வோர் மீதும் ஆட்சி செலுத்தவே கிறிஸ்து இறந்தும் வாழ்கிறார் என்று பவுலடியார் மிக அழகாக தெளிவுபடுத்துகிறார். அப்படி இருக்க நீங்கள் ஏன் உங்கள் சகோதர சகோதரிடம் குற்றம் காண்கிறீர்கள்? ஏன் அவர்களை இழிவாக கருதுகிறீர்கள்? நாம் அனைவரும் கடவுளின் நடுவர் இருக்கை முன் நிறுத்தப்படுகிறோம் அல்லவா என்று மீண்டும் கேள்வி எழுப்புகிறார். உன் முடிவை நினைத்துப்பார், பகைமையை அகற்று, அழிவையும் சாவையும் நினைத்துப்பார், கட்டளையில் நிலைத்திரு என்று ஆண்டவர் மீண்டும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார்.
இருட்டை துரத்த முடியாதுங்க, வெளிச்சம்தான் இருட்டை துரத்த முடியும். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாதுங்க, அன்பால மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்று மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் ரொம்ப அழகா ஒரு புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்கார். வெறுப்புடையவருக்கு மருந்து போடுவது மன்னிப்பு மட்டும்தாங்க. இந்த மன்னிப்பு ஒருவர் மீது கொள்கிற உண்மையான அன்பை ஊற்றெடுத்து பெருக்கெடுத்து செய்கிறது. மன்னிப்புங்கிற ஒற்றை வார்த்தைக்கு இருக்கிற வலிமை மிக அதிகங்க. தமிழ்ல மட்டும் இல்ல, எந்த ஒரு மொழியிலும் மனிதனை பிரிக்க அனைவரும் அள்ளி அணைக்க வேண்டிய குணாதிசயம் மன்னிப்பு மட்டும்தான். இந்த மன்னிப்பு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இருளான காரியங்களையும் வெல்லக்கூடிய ஒளி உங்களோடு இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் இருளாய் அல்ல ஒளியாய் இருக்கிற மக்களாக இருக்க அழைப்பு கொடுக்கிறார். உண்மையிலேயே ஆண்டவர் கருத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர், எங்க ஆண்டவரை தவறு செய்கிறேன், எங்க ஆண்டவரே நான் மன்னிக்க முடியாதபடி இருக்கிறேன், எனக்கு என்னை மன்னிங்க தகப்பனேன்னு கேளுங்க. மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா டெய்லி ஜெபத்துல மட்டும் பிற குற்றங்களை மன்னிப்பது போல என் குற்றங்களை மன்னிங்க சுவாமி கேட்காதீங்க. அந்த ஜெபத்தை தயவுசெய்து சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. நம்ம சொல்ற வார்த்தைக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தன்னைத்தான் மன்னிக்க தெரியாத ஒரு நிச்சயமா தன்னைத்தானே ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் பிற மக்களை எப்படி அவன் ஏற்றுக்குவான்? ஒரு மன்னிப்பு வழங்குவது உன் சுயம் அங்கே மரித்து போகிறது. உன் சுயம் அங்கே மரித்து போகிறது. தங்களைத்தானே மன்னிக்க முடியாத நிலையில இதோ தன்னைத்தானே மன்னிக்க முடியாது. அதனாலதான் நிறைய தற்கொலைகள் இன்னைக்கு பெருகி போய் கிடக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அப்படியே உடஞ்சி போயிடுறான். அது சுமையா வச்சுக்கிறாங்க. அப்படி மன்னிச்சிருந்தா அவன் மனசு லேசா இருக்குமே. ஒரு ஒரு வழிகளையும் அவனுக்குள் சுமக்கிற பொழுதுதான் அவனுக்குள் ஏற்படுகிற பொறாமை, எரிச்சல், கோபம், பழி வாங்குற எண்ணம் இதெல்லாம் வந்துடுவாங்க அவங்களுக்கு. நீ மன்னிக்கிறேன்னு வச்சுங்களேன், இந்த உலகப்புறமான காரியம் எல்லாம் உன் உள்ளத்துல வந்து அப்படியே எரிச்சல் வரும், பொறாமை வரும், கோபம் வரும், எப்படியாவது பழி வாங்கணுன்ற எண்ணம் வரும். நீங்க எப்படி பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும்? உன் உடல், உள்ளம், ஆன்மா ஆறுதலையும் உண்மையான மனமகிழ்வையும் தர வேண்டும் என்றால் நீ மன்னிக்க கற்றுக்கணும். உங்களை சுத்தி எல்லாம் நல்லது நடக்குங்க. மனதின் ஆழத்திலிருந்து, வெறுமனே உதட்டில் கிடையாதுங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உன்னால் ஒருவனை மன்னிக்க முடிகிறது என்றால் உன்னையும் ஆண்டவர் மன்னிப்பார்.
உன்னை மன்னிச்சிட்டேன், ஆனா இனி உன் முகத்திலே முழிக்க மாட்டேன். சில கேஸ் இருக்கு. நான் மன்னிச்சிடறேன் சிஸ்டர், ஆனா அவன் மூஞ்சிலெல்லாம் நான் முழிக்க மாட்டேன். நான் மன்னிச்சிட்டேன், சம்பத்தையே நான் மறந்துட்டேன், நீ நான் எப்போதும் போல ஒரு உறவாக மாறுவோம் என்று யார் ஒருத்தர் இறங்கி போறீங்களோ அப்பா உங்களுக்கு இறங்கி வருவார். கஷ்டம்தாங்க. உன் சுயத்தை சாகடிச்சு ஒருத்தர் கீழே இறங்கி வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அமெரிக்கால ஆர்கென்சாஸ் என்ற இடத்துல நார்டென் என்கிற ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஒரு நாள் அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உயிரை உலுக்கும் தொலைபேசி அழைப்பு அது. அப்பாவையும் அம்மாவையும் ஒருத்தர் சுட்டு கொன்னுட்டான் என்று அந்த செய்தி வருகிறது. அதிர்ந்து போன அந்த பெண் வீட்டுக்கு ஓடுறாங்க, கதறி அழுறாங்க. நாள்கள் கடந்து போகுது. கொலைகாரன் மாட்டிக்கிட்டான். கொலைகாரன் மீது அந்த பெண்ணுக்கு கடுமையான ஒரு கோபம். மனசை ஒருமுகப்படுத்தி அந்த சகோதரி செபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் சிறையில போய் கொலைகாரனை பார்க்க வேணும்னு ஒரு விருப்பம் அவங்களுக்கு. அனுமதி கிடைக்குது. கொலைகாரன் இருக்கிற சிறைக்கு போறாங்க. கொலைகார கம்பிகளுக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறான். பார்ப்பதற்கே படு பயங்கரமான ஒரு தோற்றம். அந்த பெண் அவனை நோக்குறாங்க. சில வினாடிகள் மௌனமாய் இருந்து விட்டு சொல்றாரு, நான் உன்னை மன்னித்து விட்டேன். காரணம், என் பெற்றோரும் தாத்தா பாட்டியும் மன்னிப்பையே எனக்கு கற்றுத்தந்தாங்க. என்னால் உன்னை வெறுக்க முடியாது என்று சொல்லி முடிக்கும்போது அவன் கண்களில் தண்ணீர் தார தாரையாக ஊத்துதுங்க. இதனை கண்ட கொலைகாரன் திடுக்கிச்சு போறான். அவன் நம்ப முடியல. அந்த பெண்ணை சுற்றி இருந்தவங்க ஒருவேளை இவளுக்கு மனநிலை சரியில்லையோன்னு பார்க்குறாங்க. இந்த பொண்ணு லூசா, என்னது இது, பைத்தியமா என்று எல்லோரும் ஆச்சரியமாக அந்த மகளை பார்க்கிறார். அந்த இடத்தை விட்டு அந்த மகள் அமைதியாக கடந்து போறாங்க. அப்போதுதான் உடைய மனதில் சொல்ல முடியாத நிம்மதியும் அமைதியும் நிரம்பி வழிந்தது. மன்னிப்பு புதிய மனிதர்களை உருவாக்குகிறது. மன்னிப்பு புதிய நட்புகளை உருவாக்குகிறது. மன்னிப்பு ஒருவனுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்குதுங்க. புதிய வாழ்க்கையை கொடுக்குதுங்க. வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகானதுங்க. அதை மன்னிக்கிறது வழியா, மன்னிப்பை கேட்கறது வழியா அனுபவிக்க முடியும்னா அந்த மன்னிப்பை நீங்க ஏன் கொடுக்கக்கூடாது? அந்த மன்னிப்பை நீங்க ஏன் கொடுக்கக்கூடாது? இன்றைக்கு ஒரு முடிவு எடுப்போமா? கண்களை மூடுவோமா? மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று நீங்க சொன்னீங்களேப்பா. அப்பா இயேசு சுவாமி, இந்த வேளையில என் ஜெபக்குழு பிள்ளைகள் மன்னிக்காத ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. யாரெல்லாம் ஆண்டவரே இருதயம் இறுகி போய், அப்பா என்னால் மன்னிக்க முடியலப்பா, அப்பா எனக்கு மன்னிக்க முடியாதபடி என் இருதயம் இறுகி போய் இருக்கிறது, இப்பொழுது ஒரு விசை கண்களை மூடி யாரெல்லாம் மன்னிக்க முடியும் அந்த பேர்கள் அப்படியே ஒப்பு கொடுங்க. அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. யாரெல்லாம் உங்க குடும்பத்துக்கு விரோதமாக செஞ்சாங்களோ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மன்னிங்க. ஒரு ஆசிரியை பெற்றுக்கொள்வாய் மகளே.
ஒரு பிளெஸ்ஸிங் உங்க குடும்பத்துக்கு கடந்து வரும். ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. இயேசுவே மகாராஜாவே, இந்த காலை வேளையில உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னத்துல, உம்முடைய வல்லமைமிக்க பிரசன்னத்துக்குள்ளாக எங்கள் எல்லோரையும் தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே மகாகணம் பொருந்தியவர் ஆண்டவர். அப்போ எங்கள் அதிகாலை ஜெபக்குழு மக்கள், இந்த உலகத்தை இருக்கிற எல்லா மக்கள், செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களும் மன்னிக்க முடியாதபடி இருக்கிற எல்லா குடும்பங்களையும் உடைய கரங்களில் கொடுக்கிறோம் சுவாமி. இந்த மன்னிப்பை அவர்களை பெற்றுக்கொண்டு இந்த மன்னிப்பின் வழியாக ஒரு பெரிய மீட்பையும் ஆற்றலையும் வலிமையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த குடும்பங்கள் எல்லாம் உமக்கு பிரியமுள்ள குடும்பம், ஜெபித்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் உமக்கு பிரியமுள்ள மக்கள் ஆண்டவரே. இதோ இனி நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவரே, பிறர் எங்களுக்கு குற்றம் செய்தது போல நாங்கள் எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று அப்பா நாங்கள் ஜெபிக்கும் பொழுது, அப்பா நிச்சயமாக நாங்கள் மன்னிக்கிற பொழுது நாங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம் என்கிற விசுவாசத்தோடு தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் ஒரு அதிகாலை ஜெபக்கூடிய எல்லா குருக்கள், கன்னியர்கள், அருட் சகோதரர்கள், எல்லா மக்களையும் இன்றைய நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழிநடத்தும் பரிசுத்த கிருபையும் தயவும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதாக. எல்லா துதியும் புகழும் உம் ஒருவருக்கே செலுத்துகின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.